வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்லனுங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. பைபாஸுக்கு பக்கத்தில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்து வீடியோ தான், சின்ன வீடியோ. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க தகவல் எல்லாமே உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா லோ பட்ஜெட் வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. பழைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பதினஞ்சு ஏக்கருக்கு. இந்த பதினஞ்சு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டி லேண்டாக தான் இருக்குது. போரு கிணறு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் இந்த இடத்த வாங்கி நீங்கள் சோலார் பேனல் வைக்கிறதுக்கு, இல்லை ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி இருக்கிற இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். நீங்கள் மொத்தமாக பதினஞ்சு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா லால்குடி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் போகிற பைபாஸுக்கு பக்கத்தில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்குலாம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. திருச்சி சைடு கேட்டிருந்தீங்க. நம்ம போடுறதுலாம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கலுக்கு அந்த பக்கம்லாம் நிறையா லோ பட்ஜெட்டில் போட்டுட்டு இருந்தோம். இது பார்த்தீங்கன்னா திருச்சியில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது நண்பர்களே. இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம் இருக்கும். அதை தொட்டினா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பார்த்தீங்கன்னா முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம். திருச்சி டு சிதம்பரம் போகிற வழியில் இந்த இடம் இருக்குதுங்க. பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் லால்குடி அப்படிங்கிற ஏரியாவுக்கு உள்ளே இந்த இடம் பார்த்திங்கன்னா வருது. ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக பதினஞ்சு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.